அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். 26 தேர்தலுக்கு முன்னாடியே நாம் தமிழர் கட்சியுடைய துணைத் தலைவர் யார் அப்படின்ற விஷயத்தை சீமான் அவர்கள் அறிவிக்க போறாரு அப்படின்ற ஒரு தகவல் தான் தற்போது கிடைச்சிருக்கு. இந்த ஒரு தகவல் குறித்த முழுமையான வீடியோல பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். நாம் தமிழர் கட்சி அப்படின்றது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிற கட்சிகளிடமிருந்து தனித்து தெரியறதுக்கு முதல் முக்கிய காரணமே என்ன அப்படின்னா, கட்சியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நிர்வாகிகளுமே சீமான வெறும் தலைவராக நினைக்காம தன்னுடைய சொந்த சகோதரனாக நினைக்க ஒரு காரணத்தினாலேயே கட்சி அப்படின்றது ஒரு குடும்பமாக செயல்பட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு ஒற்றுமை தான் பிற கட்சிகளிடையே இல்லை அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மையாகவும் இருக்கு. இந்த ஒற்றுமையை வச்சுதான் நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டு மக்களை அதிக அளவில் ஈர்த்திருக்காங்க அப்படின்றது நிதர்சனமான உண்மையாக இருக்கு. இப்படி இருக்கும்போது கட்சிக்கு ஒரு துணைத் தலைவர் அப்படின்ற விஷயம் தேவையே படலை அப்படின்னு இவ்வளவு காலம் போயிருந்தாலுமே தற்போது நாம் தமிழர் கட்சி மாநில அளவில் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறிய ஒரு காரணத்தினாலையும் அடுத்தடுத்து நிச்சயமாக நாம் தமிழர் கட்சி உயர்வாங்க அப்படின்றதுல எந்தவித மாற்று கருத்துமே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். இப்படி இருக்க நிலையில ஒருவேளை எதிர்கட்சியாக அமர்றாங்க அப்படின்னா கூட ஒரு துணைத் தலைவர் தேவை அப்படின்ற காரணத்தினால 26 தேர்தலுக்குள்ளாகவே சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா கட்சியில துணைத் தலைவர் யார் அப்படின்றத அறிவிக்க போறாரு அப்படின்னு ஒரு சிறப்பு தகவல் தான் கிடைச்சிருக்கு. ஏற்கனவே நிறைய கலந்தாய்வு கூட்டத்தில் சீமான் அவர்கள் இந்த விஷயத்தை நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளிடையே சொல்லியிருக்காரு அப்படின்னும், நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகள் என்னென்ன மாதிரியான விஷயங்களை பண்ணணும், என்னென்ன மாதிரியான விஷயங்களை அவங்க மேற்கொண்டாங்க அப்படின்னா அந்த துணைத் தலைவர் அப்படின்ற ஒரு பொறுப்பை அவர் எப்படி கொடுப்பாரு அப்படின்னு எல்லா விதிமுறைகளுமே பார்த்தீங்கன்னா சீமான் அவர்கள் ஏற்கனவே நிர்வாகிகளுக்கு தெரியப்படுத்தியிருக்காரு. இப்படி இருக்கும்போது தான் யாருமே எதிர்பாராத ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தற்போது இணைய எழுச்சி பொதுக்கூட்டத்தின் போது வேட்பாளர் யார் அப்படின்றத சீமான் அவர்கள் அறிவிக்காத ஒரு காரணத்தினால அப்ப இன்னமும் வேட்பாளர் அறிமுக பொதுக்கூட்டம் அப்படின்ற ஒரு விஷயம் நடக்க தான் போகுது. இது எதனால ஒத்தி வச்சிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது தான் கட்சியிலிருந்து விலகிய முன்னாள் நிர்வாகிகளுக்காகவும், கட்சியிலிருந்து விலகிய முன்னாள் நிர்வாகிகள் ஒருவேளை மனம் மாறி கட்சிக்குள்ள இணையறாங்க அப்படின்னா அவங்களுக்கு தொகுதிகளை ஒதுக்கணும் அப்படின்ற காரணத்தினால தான் இந்த ஒரு வேட்பாளர் அறிமுகம் நடக்காம இருக்கு. இதுலயும் குறிப்பா காளியம்மாளுக்கு பாத்தீங்கன்னா ஒரு சிறப்பு பொறுப்பு காத்துட்டு இருக்கு அப்படின்னும், ஏன்னா எப்ப வேணாலும் காளியம்மாள் கட்சியில இணைய போறாங்க அப்படின்ற காரணத்தினாலேயே இந்த ஒரு விஷயத்துல பாத்தீங்கன்னா நாம் தமிழ் கட்சியுடைய நிர்வாகிகள் தீவிரம் காட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏற்கனவே சாட்டை துரைமுருகன், இடும்பாவனம் கார்த்தி காளியம்மாளோட ஒரு பேச்சுவார்த்தை நடத்திய நிலையில காளியம்மாளுக்கு இவங்க இருவருமே சொல்லிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, கட்சியில ஒரு முக்கியமான பொறுப்பு உங்களுக்கு காத்துட்டு இருக்கு அப்படின்னும், நீங்க எல்லா விஷயத்தையும் முடிச்சுட்டு நாம் தமிழர் கட்சியில் இணையறீங்க அப்படின்னா ஒரு பெரிய பொறுப்பு நீங்க சுமக்க வேண்டியிருக்கும் அப்படின்னு ஒரு ஹிண்ட் மாதிரியும் கொடுத்துட்டு வந்திருக்காங்க. இது எல்லாத்தையும் வச்சு பார்க்குறப்போ ஒருவேளை நாம் தமிழர் கட்சியுடைய துணைத் தலைவராக காளியம்மாள் தான் இருக்க போறாங்களோ அப்படின்னு தான் அனைவருக்குமே ஒரு பெரிய சந்தேகத்தையும் எழுப்பியிருக்கு. இது வெறும் சந்தேகமாக இருக்கும் வேளையிலேயே நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய பல நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா இதற்கு ஆதரவும் தெரிவிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா காளியம்மாள் அப்படின்றவங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல குடும்பங்கள்ல ஒரு நபராக இருக்க காரணத்தினாலையும் சீமானுக்கு கிடைக்கக்கூடிய அளவுக்கு ஆளுமை இல்லை அப்படின்னாலும் காளியம்மாளும் ஒரு மிகப்பெரிய ஆளுமை உள்ள ஒரு நபர் தான் அப்படின்னும், இப்படி இருக்கும்போது அவங்க துணைத் தலைவர் ஆகிறாங்க அப்படின்னா அது கட்சிக்கு இன்னும் பலம் தான் தரும் அப்படின்ற காரணத்தினால ஏற்கனவே சீமானிடம் கூட பார்த்தீங்கன்னா ஒரு சில நிர்வாகிகள் அக்கா காளியம்மாளை துணைத் தலைவராக ஆக்குங்க அப்படின்னு முன்னாடியே கேட்டிருக்காங்க.
இது எல்லாத்தையும் வச்சு பார்க்குறப்போ ஒருவேளை காளியம்மாள் கட்சியில மீண்டும் இணைந்துட்டாங்க அப்படின்னா நிச்சயமாக அவங்களுக்கு துணைத் தலைவர் பதவி தான் கிடைக்கும் அப்படின்னு தான் தற்போது தெரிய வந்திருக்கு. காளியம்மாள் தான் கட்சியிலிருந்து விலகிட்டாங்களே, அவங்களை குறித்து இன்னும் ஏன் பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு பலரும் கேள்வி எழுப்பியிருந்தாலும் நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகளிடம் பேசும்போதும் சரி, காளியம்மாளுடைய நெருங்கிய ஒருவரிடம் பேசும்போதும் சரி, அக்கா காளியம்மாள் எப்ப வேணாலும் கட்சியில இணைவாங்க அப்படின்ற ஒரு தகவல் அடிக்கடி கிடைக்கிற ஒரு காரணத்தினால தான் காளியம்மாளை கட்சியிலிருந்து வேறு நபராக பார்க்கவே முடியல அப்படின்னு பல நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.